ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவில் சுவாமி தேசிகன் அருளி செய்த ரகுவீர கத்தியத்தின் யுத்த காண்டத்தையும் உத்தரகாண்டத்தையும் பார்ப்போம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி அப்படிங்கிற அந்த தேசிகனுடைய அருளை பெறுவதற்காக வேண்டிக் கொண்டு ஆரம்பிப்போம். எப்படி இருக்கு? சரி, யுத்த காண்டத்திலையும் ஆரண்ய காண்டத்திலையும் இருக்கிற விஷயங்களை ஒரு பொதுவான அர்த்தம் பார்த்துட்டு அப்புறம் சுவாமி தேசிகன் அருளி செய்ததை பார்ப்போம். உத்தரகாண்டத்தில் இப்படி இருக்கு. ராவண நிதன பிரஸ்திதராம் வானர சைன்ய சமாவிருத்தராம். ராவணனை நான் துவம்சம் செய்வேன் அப்படிங்கிற பிரஸ்திதராம்னா ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துட்டாருன்னு பிடிக்கலாம், பிரஸ்தாபிக்கிறார்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வானர சயன்களால் சூழப்பட்டிருக்கிறார். சோஷித சரிசி சார்ச்சிதராம். இந்த சோஷிதன்னா இந்த அலை ஆரவாரித்து கொண்டிருக்கிற சமுத்திரத்தால் சமுத்திரத்தை ஆராதிச்ச கேட்டுட்டாருன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை சமுத்திரம் இவரை வேண்டி கொண்டது இவருக்கு வழி சொல்லித்துன்னு சொல்லலாம். விபீஷணதாயக விபீஷணாபய தாயகதாம் விபீஷண அபயதாயகராம். விபீஷணனுக்கு அபயத்தை கொடுத்தது அடுத்த விஷயம். இங்கு பர்வத சேது நிபந்தகராம். சேது மலையினால அணை கட்டினால் அந்த அது சொல்ற பர்வத சேது. கும்பகர்ண சிரச்சேதகராம் ராட்சச சங்க விமர்த்தகராம். ராட்சச கூட்டத்தை ஒரு மாதிரி பண்ணிட்டு கும்பகர்ணனை அழித்து சொல்றார். அஹிமகி ராவண அவி அவி அவிமகி ராவண சாரணராம் சம்ஹிருத தசமுக ராவணராம். ராவணராம் ராவணனை அழித்ததை சொல்றார். விதி பவ முக சுர சம்ஸ்துதராம். விதின்னு யாரு? பிரம்மா முதலான தேவர்களால் துதிக்கப்பட்டவராம்னு சொல்றவர். கஸ்தித தசரத வீக்ஷிதராம். கஸ்திதன்னா ஆகாசத்தில் இருந்த தசரதனை பார்த்தார் அப்படின்னு போட்டிருக்கு. சீதா தர்சன மோகிதராம். சீதையை தரிசிப்பதில் ஆசைப்பட்டான். அபிஷேக்த விபீஷண நதராம். விபீஷனுக்கு ராஜ்யாபிஷேகம் பண்ணத்தை சொல்றார். புஷ்பக ஞானாரோகணராம்.
ராம் புஷ்ப விமானத்தில் ஏறினத்தை சொல்லுகிறது. பரத்வாஜா வினிவேஷணராம், பரத்வாஜ முனிவரோட அந்த ஆசிரமத்துக்கு போனார். அதுக்கப்புறம் பரத பிராண பிரியகராம், பிரியமான பரதனுக்கு பிரியமான காரியத்தை செய்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு சாகேதபுரி பூஷணராம், சாகேதபுரிங்கன்னு அயோத்தியினுடைய அலங்காரமாக இருந்த பூஷணமாக இருந்தான் ராமன். அப்புறம் சகல ஸ்வீய சம்ரக்ஷ சகல கரெக்டாக படிக்கிறேன்னா சகல ஸ்வீய சமானராம், எல்லாரையும் ஒரு மாதிரி நடத்தினார் அவர். சாகேதபுரி பூஷணராம் சொல்லிட்டேன். ரத்னபலஸ்பீட்டாஸ்திதராம், ரத்னங்கள் புதிக்கப்பட்ட பீட்டத்தில் அமர்ந்தார். பட்டாபிஷேக அலங்கிருதராம், பட்டாபிஷேக அலங்கிருத்தராம். அதுக்கப்புறம் பார்த்திபத் குல சம்மானிதராம், தன்னுடைய குலத்திற்கு அவர் ஒரு சம்மானம் செய்தார். விபீஷணார்பித ரங்ககராம், இதுக்கு வந்து நம்ம என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்னா விபீஷணனுக்கு அந்த தன்னுடைய குலதெய்வமான ஸ்ரீரங்கத் பெருமாளை கொடுத்தது சொல்றதுன்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கு கீச்ச குலா குரு சீச்ச குலானக்ருஹராம், கீச்ச கீச்ச குலான கீச்ச குல அனுகிரகராம், சகல சகல சீ சகல ஜீவ சம்ரக்ஷகராம், சம்ஸ்துதலோகா தாரகராம், எல்லாரையும் தாரகன்னா காப்பாத்தினார். அதுக்கப்புறம் உத்தரகாண்டத்தில் வருது. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது, நான் அதிகம் சொல்ல போகிறதில்ல. இது மாதிரியாக ஈவெண்ட்டெல்லாம் இருக்கிறது தான் இந்த யுத்த காண்டமும் அதற்கு பின்னால் வருகின்ற உத்தரகாண்டம். சரி, இவர் எப்படி இருக்கார் பார்க்கலாம். நாம் அஹித சகோதர ரக்ஷ பரிகிரக விசம்பாதி விவித சச்சிவ விஸ்ரம்பன சமய ரம் சமய சம்ரம்ப சமுஜும் சமுஜ்ரும்பி சஜும்பித ஜும்ரித சஜும்ரித சர்வேஸ்வர பாவ சகிருத சகிருத பிரபன்ன ஜன சம்ரக்ஷண தீட்சித. இது ஒரு முக்கியமான திருநாமம்.
நம்மளுக்கு தெரியும், சகிருத்தேவ பிரபன்னாய தவாஸ்மி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விருத்தம் மம. இது ராமனுடைய வார்த்தை, சரம ஸ்லோகம். அதைத்தான் அவர் ஷார்ட்டாக எழுதியிருக்கார். சக்ருத்து பிரபன்ன ஜன சம்ரக்ஷண தீட்ச. சக்ருத்தினா சடா தடால்னு திடீர்னு காலில் விடுறவர்களுடைய காப்பாற்றுவதில் ஒரு விரதமாக கொண்டவர். அதனால வீர அப்படின்னு தனியாக கூப்பிடுறார். சத்ய விரத பிரதிசயன பூமிகா பூஷித பயோதி புளின பிரளய சிகி பருஷ விசிக சிகா சோஷித கூபார வாரிபூத பிரபல ரிபு கலக கதுக சட்டுல கபிகுல கரதல நூலித ஹிருதகிரி நிகர சாதித சேதுபத சீமா சீமந்தித சமுத்திர. அதுக்கப்புறம் திருதகதி தரும்பக வரூதினி திருத்த லங்காவரோதவேபது லாஸ்ய லீலாபதே லீலாபதேச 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 தேசிக தேசிக தனுர்ஜயா கோஷ ககன சர கனககிரி கனககிரி கரிம தர கரிமதர திகமமய நிஜகருட திருட நில லவ களித விஷபதன சுரகதனன. இப்படி போயிட்டே இருக்கு. அதுக்கு அடுத்தது அக்ருதாச்சர வனச்சரண வன வன அக்ருதாச்சர வனச்சரண கரட வைலக்ஷ்ய கூனிதாட்ச கூவித ரக்ஷோபலாத்யக்ஷ வக்ஷா கவாடபாடன படிம சாட்டோப கோபாவலேப கோபாவலேப சாரி கோபாவலேப கடூர கட்டுரதடனி கட்டுனதடனி டங்கிருதி சட்டுல கபோரகார்முக வினிர்கத விசங்கட வீசீக வீசீக விதாட விதானட விதானட விகடித மகுட விஹ்வல விஸ்வர விக்ரவஸ்தனய விஸ்ரவ சமய விஸ்ராண விஸ்ராணர விக்யாத விக்ரவ கும்பகர்ண குலகி கும்பகர்ண குலகிரி குலகிரி தளந்தம் துதம்போளி பூத நிஷங்க கங்கபத்ர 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 அபிச்சரண ஹுதவக பரிச்சரண விகடன சரபச பரிபரிபதத் அபரிமித கபில ஜலதி கபித ஜலதி லகரி கலகரலவ குபித மகஜ் மகவஜித் மகவஜ் மகல மகவச்சித் அபி அனகிருதனுஜ சாட்சித ராட்சச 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 துவந்தக்தயுக்த அப்பிரதித்வந்த்வ பௌருஷுவ அப்பிரதித்வந்த பௌருஷ அதிப்ர அப்பிரத்தினா இவனை மாதிரி ஒரு இல்லாத பௌருஷம் உடையவன் புருஷன் அர்த்தம். திரயம்பக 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 திரயம்பகமதிக கோராஸ்திராடம்பர சாரதி ஹிருதரத சத் சத்ரப சாத்ரவ சத்யாபித பிரதாப சத்யாபித பிரதாப. கஷ்டம். பிடிக்காம போயிடுச்சு.